2026 தேர்தல் 4 முனை போட்டி என்பது கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆகிட்டதால அரசியல் கட்சிகள் விழி பிதுங்கி நிக்க போறாங்க.
எப்படி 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 எப்படி?
காரணம், இந்த முறை தேர்தல் வெற்றியை முடிவு செய்ய போறது கூட்டணி பலம்.
ரைட்லா ரைட்.
மத்தபடி இவங்களோட எந்த பாலிஷ் பேச்சும் நம்ம மக்கள் கிட்ட வேலைக்கே ஆகாது.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல?
அதனாலே ஒரு ஒரு கட்சியும் இவரை புடி அவரை புடின்னு கூட்டணியை சேர்க்க தீயா வேலை பாக்குறாங்களாம். ஓரணியில் தமிழ்நாடு பிரச்சாரத்தை திமுக கூட்டணியும், மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம்னு அதிமுக பாஜக கூட்டணியும், உள்ளம் தேடி இல்லம் நாடி இப்படி பிரேமலதா விஜயகாந்த்னு ஒரு ஒரு கட்சியும் கவர்ச்சியான பேர்களை சீட்டு குலுக்கி போட்டு கண்டுபிடிச்சி தீவிர பிரச்சாரத்திலும் இறங்கிட்டாங்க.
எப்படித்தான் யோசிக்கிறாங்களோ?
நாம் தமிழர் சீமான் தனித்து போட்டின்னு அனௌன்ஸ் பண்ண கையோட மத்திய மாநில அரசுகளுக்கு எதிராக பாயிண்ட் பாயிண்டா கேள்வி கணைகளை வீசுறாரு.
என்னை பத்தி உனக்கு தெரியாது, என் வழி தனி வழி.
என்னோட அரசியல் எதிரி யார், கொள்கை எதிரி யாருன்னு தெளிவா சொல்லி பிஜேபி திமுகவை முதல்ல இருந்தே டார்கெட் பண்ணி தாக்குற தவெக தலைவர் விஜய் ஆட்சியிலையும் அதிகாரத்திலையும் பங்கு தரேன், ஆனா நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு கட்டன் ரைட்டா சொன்னதோட என்னோட தலைமையில தான் கூட்டணின்னு கூட்டணி கதவை திறந்தே வச்சு காத்துட்டு இருக்காரு.
ஒரு வாட்டி முடிவு பண்ணிட்டேன்னா என் பேச்ச நானே கேட்க மாட்டேன்.
ஆனா என்ன, இதுவரை எந்த கட்சியும் விஜய் கூட்டணிக்கு வர காணோம்.
வரும், ஆனா வராது.
இதுவரை தேர்தலே சந்திக்காத விஜய்க்கு சினிமால இருந்த பெரும் ரசிகர் பட்டாளமும், குறிப்பா இவரோட அரசியல் வருகை புதிய தலைமுறை வாக்காளர்கள் மத்தியில பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்னு சொல்றாங்க அரசியல் ஆளுமைகள். திமுகவை பொறுத்தவரை தொடர்ந்து ரெண்டாவது முறை ஆட்சியை பிடிச்சதே இல்லை. அதனால மறுபடியும் ஆட்சியை பிடிச்சிடணும்னு திமுக தலைமையும் அதிமுக தலைமையிலான ஆட்சியை கொண்டு வர எடப்பாடியும் தீயா களத்துல இறங்கி வேலை பாக்குறாங்க. நீங்களாம் ரொம்ப பழசுங்க, நான் புதிய ஆட்சியை மக்களுக்கு கொடுக்கணும்னு தவெக தலைவர் விஜய் அரசியல் காய்களை நேரம் பார்த்து நகர்த்துறாரு.
நான் குறி வச்சா எதை விழுண்டா.
கூட்டணி பலத்தை வச்சு 2026லயும் திமுக ஆட்சி அமையுன்ற நம்பிக்கையில முதலமைச்சர் ஸ்டாலின் ஒரு பக்கம் புது புது திட்டங்களை எடுத்து விட, கட்சிக்காரர்களுக்கு அப்பப்ப பூஸ்டர் ஏத்தி தேர்தல் வியூகங்களையும் போற போக்குல போட்டு போயிடுறாரு.
நானும் புதுசு புதுசா ஒருத்த பிடிச்ச ஆரம்பிக்கிறேன், அதை விட புதுசு புதுசா ஏதாச்சும் ஒரு ஐடியா கண்டுபிடிச்சு என் தொழிலை கெடுத்து விட்டு போயிடுறா ஐயா.
அதே நேரம் தவெக தலைவர் விஜய் இலசுகளோட வாக்க பிரிச்சிடுவாரு என்ற கிளி திமுகவுக்கு இருக்கான்.
ஏய், என்னடாப்பா வயசு உனக்கு, அப்படியே டபுக்கு டபுக்கு டபுக்குன்னு மேல வந்துடுறானுங்க.
அதனால இலசுகள் வாக்குகளை விஜய் அள்ளிடக்கூடாதுன்றதுல திமுக ரொம்ப கேர்ஃபுல்லா யூத்தை டீல் பண்றாங்களாம்.
டேஞ்சரஸ் பிள்ளை, இவனை கேர்ஃபுல்லா தான் ஹேண்டில் பண்ணணும்.
ஒரே கல்லுல ரெண்டு மாங்க அடிக்க செம்மையான பிளான் வச்சிருக்கிற விஜய் மதுரை மாநாடை வச்சே தென் மாவட்டங்கள்ல தன்னோட பலத்தை காட்ட பிரம்மாண்டமான இளைஞர்கள் பட்டாளத்தையும் இன்னும் பல அதிரடிகளையும் மதுரை மாநாட்டுல இறக்க போறாராம். இந்த மாநாட்டுக்கு அப்புறமா தேர்தல் சுற்றுப்பயணம் போகிறதுக்கு மெகா பிளான வச்சிருக்கிற விஜய் பிரச்சாரத்துல தான் வாசிக்க போற தேர்தல் அறிக்கையில பல முக்கியமான விஷயங்களையும் வெளியிட போறாராம். இதுதான் தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒரு திருப்பு முனையா அமையும்னு ரொம்பவே கெத்தா சொல்றாங்க தமிழக வெற்றி கழகத்தினர்.
நம்ம யாருன்றது முக்கியம் இல்ல, நம்மளால என்ன முடியுன்றது தான் முக்கியம்.
அது மட்டுமா, மாவட்ட செயலாளர் நியமனத்துல எழுந்த விமர்சனங்கள், தமிழகம் முழுக்க தலைமை கழக நிர்வாகிகளும் மாவட்ட செயலர்களும் நியமிச்ச பூத் ஏஜென்ட்டுகளோட குளறுபடி, மாநகர்ல இருந்து கிளை கழகம் வர கட்சியோட பேஸ்மெண்ட்டை ஸ்ட்ராங் பண்றது, எந்த பொறுப்பும் இல்லாம ஆரம்ப காலத்துல இருந்தே உழைத்தவர்களுக்கு புதிய பொறுப்புகளை கொடுக்கறதுன்னு தாவேக்கால இருக்கிற பல குழப்பங்களையும் குளறுபடிகளையும் பிரச்சாரத்துக்கு முன்னாடியே கரெக்ட் பண்ற விஷயங்கள்ல இன்னொரு பக்கம் விஜய் பிஸியா இருக்காராம்.
இங்க நான் ஒரே பிஸி.
தமிழக அரசியல் எப்பவுமே திமுக மற்றும் அதிமுகன்ற இந்த ரெண்டு பெரிய கட்சிகளோட ஆதிக்கத்திலேயே தான் இருக்கு.
நாங்களாம் எவ்வளோ காண்டில் இருக்கிறோம் தெரியுமா?
அதனால மூன்றாவது சக்தியா விஜய் உருவெடுக்காம ஜெயிக்காம பாத்துக்கிறது தான் திமுகவோட முக்கிய இலக்குகள்ல ஒன்னா இருக்கணும் பேசிக்கிறாங்க. அதனால திமுக அதிமுகவோட இடத்தை பிடிக்கணும்னா விஜய் ஜெயிச்சு சட்டமன்றத்துக்கு போயே ஆகணும்னு சொல்றாங்க அரசியல் விமர்சகர்கள். விஜயும் கோட்டையை பிடிச்சே ஆகணும்னு தீவிரமா இருக்கிறதால இவர் எந்த தொகுதியில போட்டியிட போறாருன்ற கேள்வி எல்லாருக்குமே இருக்கு. இதுல முக்கியமா இளைஞர்கள், சிறுபான்மை மக்கள், பெண்கள், தவெக உறுப்பினர்கள் வாக்குகள் அதிகமா இருக்கிற சென்னை, திருவள்ளூர், மதுரை, விழுப்புரம், கடலூர்னு 10 தொகுதிகளோட லிஸ்ட தவெக சர்வே டீம் விஜய் கிட்ட கொடுத்துட்டாங்களாம். ஆனாலும் கோவையில அண்ணாமலையை தோற்கடிச்ச மாதிரி திமுக கூட்டணி விஜய அவ்வளவு ஈஸியா விட்டுருவாங்களா என்ன, பொறுத்திருந்து பார்க்கலாம்.
நீங்க இது வரைக்கும் அரசியல் தர்பார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. அங்க நோட்டிபிகேஷன்ஸ்ல ஆல் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ஸா வரும்.